Friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா diploma result update தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்லேருந்து ஒரு முக்கியமான சர்க்குலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா இன்டர்னல் மார்க் வந்து காலேஜஸில் அப்லோட் பண்ணதுக்கான டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டர்னல் மார்க்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமைக்குள்ளே வந்து அப்லோட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்னல் மார்க்கு அப்லோட் பண்ணதுக்கான அந்த போர்ட்டல் ஓப்பன் பண்ணுற டேட் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பத்து மணிக்கு. ஸோ இன்று வந்து ஓப்பன் வந்து பண்ணுறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்டோட இன்டர்னல் மார்க் வந்து அப்லோட் பண்ணுறாங்க. ஸோ அப்லோட் பண்ணதுக்கான டீட்டெயில் எல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க. எப்படிலாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி மேக்ஸிமம் இன்டர்னல் அசஸ்மெண்ட் மார்க் வந்து என் ஸ்கீமுக்கு வந்து இருபத்தஞ்சி மார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து மேக்ஸிமம் இன்டர்னல் அசஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா continuous assessment mark for R two thousand twenty three scheme இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது மார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல் தேரி பார் ப்ராக்டிக்கல் கோர்சஸ்க்கு இந்த மார்க் சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் ஸ்கில் ச சர்டிஃபிகேஷனுக்கு வந்து ஹண்ட்ரட் மார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்டு அண்டர்கோன் நான் முதல்வன் கோர்ஸ் ரிலேட்டடாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான அப்டேட் வந்து என்னன்னு சொல்கிறேன்னு இருக்காங்க. ஸோ இதுதான் ரிசல்ட்டுக்கான ஏற்கனவே நேற்றே வந்து பேப்பர் வேல்யூவேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து இன்டர்னல் மார்க் வந்து அப்லோட் பண்ணதுக்கு டேட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இது சம்மந்தமாக மேலும் தகவல் தேடணும் அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்டில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேல்யூவேஷன் டீட்டெயில் வீடியோவில் ஆல்ரெடி நம்ம போயிட்டோம். ஸோ தொடர்ந்து டிப்ளமோ அப்டேட்டு நம்ம கொடுக்க போகிறோம். இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சந்தேகங்கள் எதனா இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.